ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு S B O three types of plans வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன கண்டிஷன்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் எஸ்பிஓ கூட கண்டினியூவாக லைஃப் லாங் ஒர்க் பண்ணுங்கள். என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ் கூட பேசிட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ மண்டே டியூஸ்டே போல் உங்களுக்கு என்ன எக்ஸாக்டாக என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அது தள்ளி தள்ளி போயிட்டு நேற்று வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ அந்த பற்றின வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒர்க் பண்ண முடியுமா, இல்லைனா ஒர்க் பண்ண முடியாதா அப்படின்ற கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்களுக்கான பிஸ்னஸ். அதாவது த்ரீ டைப்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ட்ரைனிங் பீரியட் அப்போ three thousand five hundred digital content ரைட்டருக்கும் digital இன்ஃப்ளூயன்சருக்கும் three thousand five hundred அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது நீங்கள் எக்ஸாக்டாக ஆஃப்டர் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பேமெண்ட் வரும் அப்படின்றதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்களுக்கான மந்த்லி சார்ட். முன்னாடி பார்த்த அந்த பர் மந்த்லி வைஸ் சேலரி வந்து நீங்கள் கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணி நீங்கள் எஸ்பிஓக்குள்ளே வரும்போது உங்களுக்கான மந்த்லி பேசிஸ் பெனிஃபிட்டில் என்ன கிடைக்கும் அப்படின்றதுக்கானதை பார்த்தீங்க. இப்போ கூப்பன் கோடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்னன்னு கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ கூப்பன் கோட்னா என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கூப்பன் கோட் அப்படின்றது ஒரு ஷாப்புக்கு போய்ட்டு நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஷாப்லேருந்து உங்களுக்கு ஒரு கூப்பன் கோடு கூப்பன் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் குறைச்சல அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுத்து நீங்கள் வந்து நீங்கள் பை பண்ணுற ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கலாம். அதுக்காக தான் யூஸ் பண்ணுறது கூப்பன் கோடு. ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் சப்போஸ் கூகுள் பேல யாருக்குன்னா பே பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து கே காட்டும் இல்லைங்களா, நீங்கள் இந்த கூப்பன் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைச்சலாம் வந்து நீங்கள் இதை பை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் மாதிரி வரும் இல்லைங்களா, நீங்கள் பே பண்ணிங்கன்னா அது தாங்க கூப்பன் கோட், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி எஸ்பிஓ ரெக்கமெண்ட் பண்ணுற கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கூப்பன் கோட் வாங்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்து உள்ள கூப்பன் கோட் வந்து நம்ம வந்து த்ரீ மந்த்ஸுக்கு வந்து கண்டினியூஸாக பை பண்ணணும். அப்படி பை பண்ணுறவங்க நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு சேட்டில் பார்த்தோம் இல்லையா, per month ten thousand fifteen thousand salary பேசிஸில். ஸோ அந்த கேட்டகரி பீப்புளுக்கு வந்து நீங்கள் போவீங்க. அதாவது த்ரீ மந்த்ஸுக்கு வந்து நம்ம செவன் தௌசண்ட் ஒர்த்தில் கூப்பன் கோட் வந்து பை பண்ணிக்கணும். அந்த கூப்பன் கோட் நீங்கள் செவன் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து வாங்குற கூப்பன் கோட் வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ்க்காக உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். அதாவது நீங்கள் செவன் தௌசண்ட் தான் பே பண்ணணும், பட் எயிட் தௌசண்டாக உங்களுக்கு வந்து கூப்பன் கோட் வந்து கொடுப்பாங்க. அது எப்படி செல் பண்ணணும், எந்த பிளாட்ஃபார்மில் செல் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம எஸ்பிஓவை ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் போய்ட்டு ஒருத்தர் ஒருத்தராக போய்ட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்லாம் நீங்கள் செல் பண்ண வேண்டியதில்லை. எப்படி செல் பண்ணணும், எப்படி ரிட்டர்ன் எடுத்து அதை நம்ம அமௌண்ட்டாக எப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் எஸ்பிஓ வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து நமக்கு வந்து எப்படி பண்ணணுன்றதையும் அவங்க சொல்லி தருவாங்க.
ஸோ இதனால வரி பண்ணிக்கிட்டு ஐயோ நம்ம நம்ம தான் போய் தேடணுமா, நம்ம தான் போய் வாங்கணுமா, நம்ம தான் போய் பை பண்ணணுமா அப்படின்ற எந்த ஒரு கவலையும் இல்லை பட தேவை கிடையாது. அவங்களே ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுலேயே நீங்கள் மாற்றிக்கிட்டு அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். கண்டினியூஸாக த்ரீ மந்த் வந்து நீங்கள் கூப்பன் கூட பை பண்ணியே ஆகணும். இதை நீங்கள் எப்படி செல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஆகஸ்ட் மந்தில் ஒரு செவன் தௌசண்ட் ஒர்த் வந்து கூப்பன் கோட் பை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். அதே மந்தில் பண்ணிக்கலாமா, செகண்ட் மந்தில் பண்ணிக்கலாமா அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு கூப்பன் கோட் வேலிடிட்டி வந்து நீங்கள் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் அதை வந்து செல் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் த்ரீ மந்த்ஸுக்கு வந்து நம்ம கூப்பன் கோட் பை பண்ணணும். அந்த மூணு கூப்பன் கோடையும் அடுத்தடுத்த த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து செல் பண்ண முடியும். ஸோ அது செல் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்மும் வந்து அவங்களே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நான் செல் பண்ணலை, அந்த கூப்பனை வந்து நானே யூஸ் பண்ணி நானே ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சா கூட ஒரு இஷ்யூஸும் கிடையாது. ஸோ நீங்களே வந்து அந்த கூப்பனை வச்சு நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து அதில் அந்த கம்பெனிஸில் நமக்கு பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் தான் வரும். அந்த பிராண்டட் ப்ராடக்ட்ஸை நீங்களே பை பண்ணிக்கிட்டு நீங்கள் அதை வந்து டிடக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி, இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் போனோம் அப்படின்னா பாயிண்ட்ஸ் வந்து வர்த்து கொடுக்குறாங்க இல்லையா, இந்த அமௌண்ட்டுக்கு பை பண்ண இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கூப்பன் கோடுக்கு பை பண்ணும்போது உங்களுக்கு டிடக்ஷனும் கிடைக்கும், அதே போல் சம் பாயிண்ட்ஸும் உங்களுக்கு ஆட் ஆகும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பை பண்ணும்போது அந்த பாயிண்ட்ஸ்ல இருந்து கூட நீங்கள் வந்து டிடெக்ட் பண்ணிக்கலாம். எஸ்பிஓ ப்ரையாரிட்டி யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூப்பன் கோடு பை பண்ணுறவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி வந்து ஃபர்ஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கூப்பன் கோட் பை பண்ணி நமக்கு பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுனால இவங்களுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா சேல்ஸ் டீம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த சேல்ஸ் டீம் பர்சன் தான் கூப்பன் பை பண்ணி கூப்பன்லேருந்து நமக்கு வந்து சேல்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் இதை வந்து சேல்ஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு அது நேம் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, இது இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கான பிளான் நீங்கள் சொல்லிட்டீங்க. இன்வெஸ்ட் பண்ணால் என்னால் முடியாது, பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கும் ஒரு பிளான் இருக்குன்னு சொன்னீங்களா, அது என்னன்னு கேட்குறீங்க. வரேன் வரேன் அதுக்கு தான் அடுத்தது வரேன். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட் பண்ண முடியாது பட் எனக்குன்னு ஒரு ஒரு அமௌண்ட், சின்ன அமௌண்ட்டாவது என் கைக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு அடுத்த பிளான் வருது பாருங்கள். நம்ம அந்த பிளான் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கான பிஸ்னஸ். யாரும் வெளியில் போக போகிறது கிடையாது. ஸோ கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்களுக்கான பிஸ்னஸ். இதுலேயும் three three types of plans தான் இருக்குது. டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு தௌசண்ட் பர் மந்த்து, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு thousand per month, micro task ஒர்க்கருக்கு five hundred per month. இது எல்லாமே ட்ரைனிங் பீரியட் தான். ட்ரைனிங் முடிஞ்சு நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போகும்போது ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்துக்கு வந்து digital content writer, again five thousand வந்து இன்ஃப் இன்ஃப்ளூயன்சர், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து two thousand five hundred. So இது வந்து ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு அமௌண்ட், வித்தவுட் ட்ரைனிங் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகும்போது என்ன அமௌண்ட்டில் நீங்கள் வந்து இருப்பீங்க அப்படின்றதுக்கான ஷார்ட் தான் வந்து மேலே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிளானை சூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்ல. பட் நீங்கள் அதை ரெகுலராக ஒர்க் பண்ணுறதை ஒர்க் பண்ணி இந்த ம மேலே சொல்லியிருக்க அந்த மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இன்கம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் தானே இன்கம் அப்படின்னு நினைக்க தேவை கிடையாது. இதில் எக்ஸ்ட்ரா இன்கம் சொல்லியிருக்கோம் இல்லையா, ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணி அது வழியாக இன்கம் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இன்கமும் நீங்கள் அதில் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம்.
கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணாதவங்க எடுத்திருக்க ஒர்க் பிஸ்னஸ்க்கு என்ன நேம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் டீம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூப்பன் கோட் அக்செப்ட் பண்ணவங்க வந்து sales team, coupon code accept பண்ணாமல் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ப்ரொமோஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு டூ டைப்ஸ் ஆஃப் டீம்ஸை வந்து பிரிச்சிருக்காங்க. இதுதாங்க ஃபைனலாக வந்திருக்க பிளான். இந்த வீடியோவில் நீங்கள் சேல்ஸ் டீம் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, ப்ரொமோஷன் டீம் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருப்பீங்க, கூப்பன்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க, எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருப்பீங்க, எப்படி சேல் பண்ணுறதுக்கு எஸ்பிஓ ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி தரும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் இதை பற்றி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.